தங்கள் பகுதிக்கு Tasmac கடை வேண்டும் என கேட்டு பெண்கள் மற்றும் ஆண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்து இருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் அன்று அள்ளி பஞ்சாயத்தில் சில கிராமங்கள் இருக்கின்றன. இந்த கிராமங்களுக்கு அருகில் தருமபுரி பெண்ணாகரம் சாலையில் அமைந்து இருந்த Tasmac கடையை தேசிய நெடுஞ்சாலையில் அமைத்து இருப்பதாக கூறி அரசு முடிவு செய்துள்ளது. மதுக்கடையை மூடியுள்ளதால் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த மது அருந்துபவர்கள் மது குடிக்க 20 கிலோமீட்டர் தூரம் சென்று பெண்ணாகரம் அடுத்த ஜக்கம்பட்டியில் அமைந்துள்ள Tasmac கடைகளுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் இதனை பயன்படுத்தி ஆதனூர் பகுதியில் சந்துக்கடை செயல்பட்டு வருவதாகவும் அங்கு அரசு மதுபானங்கள் சட்டவிரோதமாக அதிக விலைக்கு விற்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. மேலும் இரவு நேரத்தில் 20 கிலோமீட்டர் தூரம் மது அருந்த வாகனங்களில் செல்பவர்கள் விபத்துகளில் சிக்குவதாகவும் அவர்கள் வீடு திரும்பும் வரை பயத்துடனே இருப்பதாக அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஆதனூர் பகுதியில் மதுக்கடை வந்தால் ஆண்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என அப்பகுதி பெண்கள் மற்றும் ஆண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.